அனைவருக்கும் வளமான வைகாசி வணக்கம். இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருப்பது அன்னாசி மாங்காய் சலாது. வாங்க இதை என்னோட முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பச்சை அன்னாசி, அதாவது காய் அன்னாசி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த கறிக்கு சலாதுக்கெல்லாம் கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருந்தால் நல்லது. இப்போ வந்து பிளாட் மாங்காய் எடுத்திருக்கிறேன். இதோட சேர்த்து சலாட் செய்கிறதுக்கு. இந்த பிளாட் மாங்காயில் இனிப்பும் புளிப்பும் சுவை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இனி அதை கட் பண்ணி வச்சுட்டு இங்கே ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெய் கொதித்ததும் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் சுத்தப்படுத்தி வச்ச பேபி இறால் கருவாடு, அதாவது சின்ன இறால் கருவாடு, அதை போட்டு இந்த தேங்காய் எண்ணெய் ஒரு மேசக்கரண்டி விட்டுனா அதில் அதெல்லாம் பொரிப்பும், அதிகம் சேர்க்கலை தேங்காய் எண்ணெய். அதோட வெட்டு மிளகாத்தூள். இந்த வெட்டு மிளகாத்தூளில் ரெண்டு வகை இருக்கும். ஒன்று கொஞ்சம் பெரிய துண்டுகளாக இருக்கும், விதையோடு இருக்கும். மற்றது விதை இல்லாமல் கொஞ்சம் சின்ன துண்டுகளாக இருக்கும். நான் ரெண்டாவது ரகம் தான் இதுக்கு எடுத்திருக்கிறேன். அதோட நச்சீரகம் பெருஞ்சீரகத்தூள், இவ்வளவுதான். இவ்வளவுமே போட்டு நான் வந்து இப்போ அதை தாளிக்கிறேன்னு பாருங்கள். நெருப்பை மெல்லிசாகத்தான் வச்சிருக்கிறேன். இள நெருப்பெல்லாம் வச்சு இதை வறுக்கிறேன் பாருங்கள். இந்த கருவாடு பொரிபட்டதும் நீங்கள் இறக்கிடலாம். இப்போ அவிச்சு வச்ச கடலை, கொண்ட கடலை, இதுக்கு நீங்கள் சிவப்பு கொண்ட கடலையும் எடுத்துக்கொள்ளலாம், சிந்தாமணி கொண்ட கடலையும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் இதுக்குள்ளே பச்சையாக அரிஞ்ச ஒரு முழு வெங்காயத்தை நல்லா உதுத்தி போட்டு இதுக்குள்ளே போடுவோம். வெங்காயம் தாளிக்கிறது பச்சையாக தான் சேர்க்கிறது. இதோட கொஞ்சம் உங்களோட தேவைக்கேற்ப உப்புத்தூள், தேவைக்கேற்ப மிளகுத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் வெட்டி வச்ச பாதி அன்னாசியை சேர்த்து கொண்டிருக்கிறேன். அதோட பாதி மாங்காய் அதையும் சேர்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்குள்ளே நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, மிளகுத்தூள் காணாத இன்னும் கொஞ்சம் போடுவோம். இப்போ நீங்கள் எடுத்த அன்னாசி மாங்காய் இனிப்பு சுவை அதிகமாக இருந்தால் கொஞ்சம் இதுக்குள்ளே தேசிக்காய் புளி சேர்த்து கொள்ளுங்கள். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
இல்லை புளிப்பு சுவை அதிகமாக இருந்தால் கொஞ்சம் சீனி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் எடுத்த காய்கள் பார்த்திங்கன்னா அது புளிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாக உள்ளது தான் எடுத்தேன் நான். இனிப்பு சுவை லைட்டாகவும் புளிப்பு சுவை தூக்கலாகவும் உள்ளது. ஆனால் எல்லா நேரமும் இப்படி எங்களுக்கு கிடைக்காது. அதால் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கொள்ள வேணும். இதோ அன்னாசி மாங்காய் salad ready, pineapple mango salad ready. இது வந்து சும்மாவே சாப்பிடலாம். இல்லை எல்லா வகையான சோறுக்கும் இது நல்லாயிருக்கும். இந்தியன் புலாஃபுக்கு கூட நல்லாயிருக்கும். சைனீஸ் ஃப்ரைட் ரைஸுக்கு கூட இது நல்லாயிருக்கும். எங்களோட ஸ்ரீலங்கன் கஹபத், அதாவது ஜெல்லோ ரைஸுக்கு கூட இது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அங்கே பாக்கொண்டுக்கு வந்திருக்கிறோம்.
கோழியோட வடிவை பாருங்க.
இந்த கோழியோட அழகை பாருங்க.
ஹலோ.
நன்றியுடன் தீபா.